ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு கண்டென்ட் ஒன்று வந்துச்சு, அதை பற்றி தான் பேச போகிறோம். காலையில் ஒரு நாலு பேர் நடிச்சிருந்தாங்க. விக்கல் வி- விக்ரம், அப்புறம் பிரவீன் காந்தி, துஷார், அப்புறம் நந்தினி, நாலு பேர் எழுந்திரிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு கனி வந்து ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சாங்க. ஸோ இவங்க எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது காலையிலேருந்து நம்மளோட பிரவீன் காந்தி வந்து அவராக வாலண்டியராக நிறைய டாபிக் வந்து பேசிட்டு கிடந்தாப்புல. ஒன்று வந்து அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர் எஸ் ஜே சூர்யா வந்து எப்படி இருந்தார் அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், முதல் படம் ரட்சகன் படம் வந்து எப்படி சார் அந்த சின்ன வயசுல அவ்வளோ பெரிய படம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து விக்கல் விக்ரம் வந்து கேட்டுருந்தாப்புல. ஸோ அதுக்கு அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். இப்போ இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸோட அப்போல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி, பட் ஆனால் வேகம் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் அந்த வாய்ப்பு வந்து பயன்படுத்தினேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லிட்டு கிடந்தார். அதுக்கப்புறமேட்டு ஒரு டிஸ்கஷன் போச்சு. அப்போ தான் அழகை பற்றி ஒரு டிஸ்கஷன் வந்துச்சு. ஆஹ் பிரவீன் காந்தி வந்து பார்த்தீங்கன்னா துஷார் வந்து ரொம்ப அழகாக இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி விக்கல் விக்ரமும் துஷார் ரொம்ப நல்லா இருக்கான் அப்படின்னு அழகாக இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பற்றி ஒரு டிஸ்கஷன் போயிட்டே இருந்தது. அப்புறம் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றிலாம் எல்லாம் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிஸ்கஷன் வந்துச்சு. ஆஹ் ஒரு ஆணுக்கு வந்து ஒரு ஆண் அழகாக இருக்குன்னு சொல்கிறது தான் ரொம்ப ஆஹ் என்ன சொல்கிறது பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து துஷார் சொல்ல, அப்படியே அதை விட பெண்ணு சொன்னாலும் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பிரவீன் காந்தி சொல்ல, நடுவில் வந்து நந்தினி நந்தினி கூப்பிட்டு வந்து கருத்து கேட்குறாங்க. அப்போ நந்தினிகிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, நந்தினி அதே இதை சொல்கிறாங்க, பொண்ணு வந்து பொண்ணுக்கு வந்து கருத்து சொல்கிறது தான் வந்து பிடிக்கும், அழகாக இருக்குன்னு சொல்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஆண் வந்து எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க, பொண்ணு பார்த்தாலே அழகாக இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அதை வந்து ரொம்ப கேட்டு கேட்டு அலுத்து போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்து உருவாக்குனாங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு அந்த டிஸ்கஷன் வந்து கொஞ்சம் ஹீட்டாக போச்சு, கொஞ்சம் நல்லா ஒரு என்ன சொல்கிறது கான்செப்ட் ஓரியன்டாக போச்சு. அப்போ இவர் என்ன சொன்னார், பிரவீன் காந்தி பிரவீன் காந்தி என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு ஆண் முதல்ல விக்கலுக்கு விக்ரம் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு ஆண் வந்து அமைதியாக இருக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு, சும்மாவே இருக்க முடியும் ஒரு ஆண்னால, எதையுமே பண்ணாமல் லிட்ரலி சும்மாவே எதை பற்றியுமே டிஸ்கஸ் பண்ணாமல் சும்மா உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்க முடியும். ஆனால் பொண்ணுனால அப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து பிரவீன்காந்தி ஒரு கருத்து சொன்னார், ஒரு ஆண் சும்மா இருந்தாலே பொண்ணுங்களுக்கு பிடிக்காது, ஏதாவது ஒரு வேலை வச்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது சார் அப்படின்னு இவங்க சொன்னாங்க. அது ஒரு காமிக்கலான ஒரு இடத்துக்குள்ளே போச்சு. அப்புறமேட்டு அந்த பக்கம் யார் கனி வந்து இதை வந்து கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்துருந்தாங்க. அப்போ அந்த கனி கிட்ட போய் வந்து கருத்து சொல்லும்போது யார் விக்கல் விக்ரமும் அப்புறம் நந்தினியும் போய் கருத்து கேட்குறாங்க. அப்போ வந்து க- கனி சொல்கிறாங்க, இல்லை அவர் சொன்னது நான் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து இல்லைன்னு சொல்கிறேன், என் ஹஸ்பண்ட்லாம் தூங்கிட்டு இருந்தாருன்னா நான் வந்து தூங்கணும்னு தான் சொல்லுவேன், அவனை எழுப்பிலாம் வேலை வாங்கணும் அப்படின்லாம் எனக்கு தோணாது, அவன் சும்மா இருந்தால் எனக்கு வந்து பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொன்னாங்க. அதாவது பிரவீன் காந்தி தன்னோட லைஃப்பில் தான் பார்த்த விஷயத்த அவர் சொல்கிறாரு, கனி தன்னோட லைஃப்பில் அவங்க பார்த்த விஷயத்த வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து அவங்கவுங்க விஷயத்த சொல்ல தான் செய்வாங்க. பொதுவான கருத்தை யாருமே சொல்ல முடியாது. பிரவீன் காந்தி பொதுவாக சொன்னார்னா அது ஒரு கருத்தை சொல்கிறாப்புல, அதை வந்து நியாயமும் படுத்த முடியாது, அது சரின்னு சொல்ல முடியாது, தப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ எப்படின்னா, ஆஹ் கனி அவர்களுடைய ஹஸ்பண்ட் இருக்கிற அதே மைண்ட் செட்டோட எல்லா ஆண்களும் இருக்க மாட்டாங்க, அதே மாதிரி அதே மைண்ட் செட்டோட எல்லா பெண்களும் இருக்க மாட்டாங்க. இதுதான் கான்செப்ட்.
அவர் சொல்கிறத முழுமையாக நான் அவருக்கு ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லி கனி சொல்கிறதும் தப்பு. அவரோட கருத்தை அவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒதுங்கி போகணும். அதுதான் அவங்களும் சொன்னாங்கன்னு வைங்களேன். இருந்தாலும் அதை நேரடியாக சொல்லணும். நீங்கள் ஏற்கனவே ஒரு டாபிக் பேசிகிட்டு இருக்கீங்க, நான் குறுக்க வாலண்டியராக வர வேணாம்னு சொல்லி நான் வந்து ஒதுங்கி நின்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கனி சொல்லிட்டு அப்படியே ஒதுங்கி போயிட்டாங்க. அப்புறம் பிரவீன் காந்தி தனியாக நடந்துட்டு இருக்காப்புல, இவங்க அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுலேருந்து நம்ம வந்து ஒரு கருத்தை எடுத்துக்கணும்னா, ஒரு ஆண் இருக்கட்டும் இல்லை பெண்ணாக இருக்கட்டும், யாரையுமே யாருமே அழகாக இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. ஆண் வந்து பெண்ணுக்கிட்டையும் சொல்ல மாட்டான், அது பெண்ணுக்கிட்ட சொல்கிறான்னா அது அட்ராக்ட் பண்ணுறதுக்காக பல ஆண்கள் யூஸ் பண்ணுற வார்த்தை. ஆனால் உண்மையாகவே ஒரு பொண்ணு அழகாக இருக்குது அப்படின்னா அவனுக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தால் தான் சொல்லுவான். நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவான். ஓகே இது நல்லா இருக்குது உங்களுக்கு, அழகாக இருக்குங்கிற வார்த்தையை அவ்வளோ ஈஸியாக யாருமே பயன்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட நீ அழகாக இருக்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப ரேரு. அதுவும் அதே மாதிரி தான், நல்லா இருக்கு உனக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நல்லா இருக்குங்கிற வார்த்தை வேறு, அழகாக இருக்குங்கிற வார்த்தை வேறு. ஸோ ஒரு அதே மாதிரி இந்த சமூகத்தில் வந்து அழகுங்கிற விஷயத்த வந்து எதை வச்சு டிசைட் பண்ணுறாங்க? நல்ல லுக்கை வச்சு தான் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க பேசிகிட்டு இருந்த டாபிக்குள்ளேயே அந்த நல்ல லுக்கு, அழ அந்த நல்ல லுக்கு, மேக்கப்பு, வெளித்தோற்றம், இதை பற்றி தான் அழகை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. மனசை பற்றி யாருமே பேசவே இல்லை. ஸோ அழகு அப்படிங்கிற விஷயத்த வெளித்தோற்றத்தில் வச்சு பேசுகின்ற வரைக்குமே யாருமே யாருமே உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஸோ இதில் நம்ம இவங்களோட லைஃப்லேருந்து இவங்க பேசுகிற டிஸ்கஷன் வச்சு நம்ம எடுத்துக்கிறது என்னென்னா, ஒன்றே ஒன்று தான். இவங்களுக்கு அந்த வெளித்தோற்றம் அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் அழகாக தெரியுது. அதை தாண்டிய விஷயங்களை வந்து பேசுனா அது வந்து தர்க்க ரீதியான கருத்துக்குள்ளே போயிடுது. எப்படின்னா, இவங்க சொல்கிறாங்கல்ல, கனி அங்கேருந்து பார்த்து சொல்கிறாங்கல்ல, இவங்க வந்து அழகை பற்றி டாபிக்குள்ளே அவங்க வரமாட்டாங்க. ஆனால் ஒரு ஆணை ஒரு பெண் டாமினேட் பண்ணுறான், ஒரு பெண் ஒரு ஆணை டாமினேட் பண்ணுறான் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குள்ளே தான் அந்த டிஸ்கஷனே உருவாக்குவாங்க. ஸோ அழகுங்கிற கான்செப்டை வந்து பெண்களுக்காகவே ஒதுக்கப்பட்ட வார்த்தை மாதிரி ஆயிடுச்சு. ஆண்களுக்கு அழகுங்கிற வார்த்தையே கிடையாது. ஆணழகன் போட்டி வந்து பெரிய வெளிச்சம் இருக்கா, இல்லை வந்து பெண்கள் அழகி போட்டிக்கு பெரிய வெளிச்சம் இருக்கா அப்படின்னு தேடி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரியும். காஸ்மெட்டிக் வந்து ஆண்களுக்கு அதிகமாக பெண்களுக்கு அதிகமாகனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ ஸோ எங்கே அழகு வந்து அதிகமாக ஆராதிக்கப்படுதுன்னா பெண்கள் சைடில். எங்கே வந்து அறிவும் பணமும் அதிகமாக ஆராதிக்கப்படுதுன்னா ஆண்களோட சைடில். ஆண்களுடைய அழகு அப்படிங்கிறது எது வந்து டிசைட் பண்ணுன்னா அவங்ககிட்ட இருக்கிற பணமும் அவங்ககிட்ட இருக்கிற பவர், அவனுடைய லைஃப்பில் அவன் அச்சீவ் பண்ண விஷயங்கள் வச்சு தான் அவனுடைய அழகு டிசைட் பண்ணுது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், பெரிய அளவு வந்து சாதனை படிச்ச எவனையுமே வந்து அழகாக இல்லைன்னா எவனையும் சொல்ல மாட்டான். அழகாக முக்கியம், அவன் பாருங்கள் அவன் சாதனை தாங்க அவன் அழகாக்கியிருக்கு அப்படின்னு வந்து பேசுவாங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருப்பான், ஆனால் அவன் லைஃப்பில் எதுவுமே சாதிச்சிருக்க மாட்டான், அவனை வந்து மதிக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த சூழ்நிலை இருக்குது. வெளித்தோற்றத்தில் இருக்கிற அழகு ஆண்களுக்கு வந்து அப்ளிகபிள் கிடையாது, பெண்களுக்கு மட்டும்தான் அப்ளி அப்ளிகபிள் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே விஷயமே. ஸோ இந்த டிஸ்கஷன் வந்து பிரவீன் காந்தி கிட்டேருந்து வந்திருக்குன்னா பரவாயில்ல. முதல் நாள் காலங்காத்தால எழுந்திரிச்சோன்னே ஒரு நாலு பேர்த்துக்குள்ள ஒரு சின்ன டிஸ்கஷன் உருவாயிருக்கு. அது வந்து பொதுவான மக்கள் பார்வையிலையும் ஒரு ஒரு யோசனைக்கு உண்டான விஷயமா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு கண்டென்ட் கொடுக்குற ஆளுக்குள்ளே பிரவீன் காந்தி முதல் ஆளாக கால் எடுத்து வைக்கிறாரு. அதில் டிஸ்கஸ் பண்ணுற ஆளாக வந்து விக்கல் விக்ரமும் நந்தினியும் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. கனி வந்து வெளியிருந்து அப்ரோச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து கண்டிப்பாக ஒரு உள்ளுக்குள்ளே வருவாங்க. பிரவீன் காந்தி ஆல்ரெடி நோட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறனால கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வரும். அதே மாதிரி இதுக்குள்ளே ஒரு நாலு மூ மூணு நாலு காதல் கதை வரும் அப்படின்னு வந்து பிரவீன் காந்தி கணிச்சிருக்கிறதா சொல்கிறாப்புல. நாலஞ்சு வந்தாலும் ஓகே தான் அப்படின்னாப்புல. அதெல்லாம் பார்த்துட்டு நாலஞ்சில் எப்படி சார் வரும்? ரெண்டு கண்டிப்பாக மூணு நாலு காதல் கதைகள் வரும். அதில் வந்து பொசசிவ்னஸ் காதல் கதை இதெல்லாம் வரும். அதெல்லாம் ஸ்கிரிப்டில் இருக்கும். என்னென்னா என்ன சொல்கிறது, டிசைனில் இருக்குது மகிழ, அந்த மாதிரி டிசைனில் இருக்கும். அது வரும்போது அதை பற்றி நம்மளும் டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களுக்கு என்ன தோணுச்சு இந்த அழகு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு என்ன தாட் தாட் ப்ராசஸ் வந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நம்ம அதை பற்றி நிறைய பேசிக்கலாம். வேறு என்ன சொல்கிறது, உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்டில் பேசிக்கலாம். சரியா? அடுத்து என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.